வணக்கம், உங்கள் அபிமான பாக்யலட்சுமி பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இன்றைக்கி நவராத்திரிக்காக முளைப்பாரி எப்படி போடணும் அப்படின்றத பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்ப்போம். இதுதான் முளைப்பாரி வைக்கிற சட்டி. இது வந்து பானை கடையில் எல்லா இடத்துலையும் நமக்கு வந்து கிடைக்கும். இதில் அந்த பாருங்கள், இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கும். இதில் வந்து நம்ம இந்த வைக்கல் வச்சு அடைச்சிடணும் இந்த இடத்த. அவ்வளோதான். இதுக்கு மேலே மண்ணை கொட்டிட்டு நம்ம முளைப்பாரி போட வேண்டியதுதான். இருங்க, நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேன். இல்லை, கட் பண்ணிட்டேன். நம்ம முளைக்கட்டி வச்சுருந்த இந்த பயிறு, நவதானிய பயிறு, லைட்டாக குட்டி குட்டியாக ஸ்ப்ரவுட் வந்திருக்கு. கிட்டத்தட்ட நம்ம 5 ஹவர்ஸ் ஊற வச்சு நம்ம வந்து ஒரு ஈரத்துணியில் கட்டி இதை வச்சுருக்கிறது இப்போ நல்லா அழகாக ஸ்ப்ரவுட் வந்திருக்கு. இதை வந்து நம்ம முளைப்பாரி சட்டியில் நம்ம போட்டுடலாம். லைட்டாக அப்படியே தடவி விட்டுட்டு இதுக்கு மேலே லைட்டாக நம்ம மண் போட்டுட்டோம்னா, மேலே லைட்டாக தான் தூவணும். மண் போட்டுட்டோம்னா நல்லா முளைச்சி வந்துடும். முளைப்பாரி நம்ம வைக்கிறப்போ மெயினான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி ஊற்றிட்டு நம்ம இந்த முளைப்பாரி சட்டியை வச்சிட்டோம் அப்படின்னா எறும்பு வராது. எறும்பு ஒரு முளைப்பாரி நம்ம போட்டிருக்கிறதுக்கு எறும்பு வரும். அந்த எறும்பு வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி அதுக்கு மேலே இந்த முளைப்பாரி சட்டியை நம்ம வச்சிட்டோம்னா சேஃபாக இருக்கும். நவதானியத்து மேலே லைட்டாக மண் நம்ம கொட்டிட்டு வந்தாச்சு. நல்லா தண்ணி தெளித்து தெளித்து விட்டோம் அப்படின்னா டெய்லியும் நல்லா முளைப்பாரி முளைச்சி வந்துடும். நன்றி, வணக்கம். சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம்.